திருப்பத்தூர் மாவட்டம் புதூர் நாடுமலை புங்கம்பட்டு ஊராட்சியில் பதினான்கு கிராமங்கள் உள்ளது. திருப்பத்தூரிலிருந்து புங்கம்பட்டு ஊராட்சிக்கு செல்ல நாற்பத்தைந்து கிலோமீட்டர் தூரமாகும். கொடுமாம்பள்ளி வழியாக சென்றால் நான்கு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரம்தான் உள்ளது. வனத்துறைக்கு சொந்தமான மலையில் மண் சாலை அமைத்ததற்காக கடந்த இரண்டாயிரத்து பதினான்கு பதினைந்தாம் ஆண்டு சுமார் பதினைந்து பேர் மீது வனத்துறை வழக்கு தொடர்ந்தது. கடந்த எட்டு ஆண்டுகளாக நடைபெற்ற வழக்கு கடந்த ஜனவரி மாதம் வழக்கு தள்ளுபடி செய்தது நீதிமன்றம். இந்த நிலையில் ஊர் பொதுமக்கள் சார்பில் மாவட்ட ஆட்சியர் முதல் முதல்வர், வனத்துறை அதிகாரி என அனைவரிடமும் மனு அளித்தனர். ஆனால் இதுநாள் வரையிலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. சுதந்திரம் அடைந்து எழுபது ஆண்டுகளை கடந்தும் இன்று வரை தங்களுக்கு சாலை வசதி இல்லை என்றும் நிறைவேற்றாத அரசும் கண்டுகொள்ளாத கட்சிகளையும் கண்டித்து சுமார் பதினான்கு கிராம பொதுமக்கள் சேர்கானூர் கிராமத்தில் கூடி வரும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் நெல்லிவாசல் ஊராட்சியில் நெல்லிப்பட்டு கிராம இணைப்பு சாலை, புங்கம்பட்டு ஊராட்சி கொத்தனூர் கிராமத்திற்கு செல்லும் சாலை, நடுவூர் கிராமத்திற்கு செல்லும் சாலை, முக்கியமாக கொடுமாம்பள்ளி முதல் சேர்கானூர் வரை செல்லும் மலை சாலை மண் சாலையாக உள்ளது. இந்த சாலையை புதுப்பிக்க கோரி பலமுறை மனு அளித்தும் இதுநாள் வரையும் சாலை வசதி இல்லாததால் தாங்கள் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக தீர்மானம் நிறைவேற்றியும் தங்கள் வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றியும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூரிலிருந்து ரிப்போர்ட்டர் வெங்கடேசன்.
ஜவ்வாது மலை புங்கம்பட்டு நாடு ஊராட்சியில் சேர்க்கானூர் கிராமத்தினுடைய ஊர் தலைவராக இருக்கிறேன். நாங்கள் சேர்க்கானூர்லேருந்து கொடுமாமல்லி போனோம்னா சாலை வசதியே இல்லை. வனத்துறை வழியாக தான் போய் வரணும். வயது ஆன முதியவர்கள், பள்ளி கல்விக்கு செல்கிற சிறு பிள்ளைகள், நோயாளிகள், கர்ப்பிணி பெண்கள், இப்படி பலதரப்பட்ட மக்கள் தினம் நடந்து தான் போகிறாங்க. திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, ஜோலார்பேட்டை இதெல்லாம் வந்து கல்லூரிக்கு போகிற பசங்கெல்லாம் கூட போக்குவரத்து வசதி இல்லை, நடந்து தான் போயிட்டு நைட்டில் வராங்க. அதனால் இந்த மண் சாலையை அகற்றி தார் சாலையை போட்டு கொடுக்கணுன்ட்டு சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், மாவட்ட ஆட்சித்தலைவர் இப்படி பல அதிகாரிகிட்ட முப்பது ஆண்டு காலமாக கோரிக்கை வச்சிருக்கிறோம். எங்கள் கோரிக்கை இது வரைக்கும் இன்னும் நிறைவேறல. அதனால தான் இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கின்ற ஒரு முடிவு செஞ்சுருக்கிறோம். இதுலையான ஒரு தீர்வு கிடைக்குமா அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். குறிப்பாக வந்து திருப்பத்தூர் ஊராட்சி ஒன்றியம், திருப்பத்தூர் மாவட்ட வன அலுவலகம், இதுதான் எங்கள் சாலை அமைக்கிறதுக்கு முட்டுக்கட்டையாக நிற்கிறாங்க அதிகாரிங்க. இவங்க மனசு வச்சா நாளைக்கே ரோடு ஆகும். இந்த முட்டுக்கட்டை நீங்கிறதுக்கு எங்கள் கோரிக்கையை பொதுமக்கள் சார்பாக இப்போ நடந்துருக்கிற மீட்டிங்கில் தீர்மானம் போட்டுக்கிற கிராம தீர்மானம் போட்டுக்கிறபடி இந்த தீர்மானத்தின்படி சேர்க்கானூர் டு கொடுமாம்பள்ளி தார் சாலை அமைச்சு கொடுங்க. அப்படி அமைச்சு கொடுக்கலன்னா நாடாளுமன்ற தேர்தலை நாங்கள் கண்டிப்பாக புறக்கணிப்போம். மேற்கொண்டு இங்கே இருக்கிற இணைப்பு சாலை ஒவ்வொரு கிராமத்துக்கும் இதெல்லாம் எங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதான் நாங்கள் அரசாங்கத்துக்கிட்ட கோரிக்கை வைக்கிறோம்.